கதவை திறக்க எவ்வளவு நேரம்னா வெளியே சரியான மழைண்ணா.
டேய் உட்கார்றா ஃபர்ஸ்ட். ஃபுல்லா மழையா என்ன? ஏ நிவேதா, யார் வந்திருக்கான்னு பாரு. ஏய்
ஏன் கத்திட்டே இருக்கீங்க?
இங்க வந்து பாரு.
ஏய் எப்படா வந்த? நல்லா இருக்கியா?
நீங்க எல்லாம் இருக்கீங்களா?
என்னடா இப்படி மழையில நனைச்சிட்டு வந்திருக்க?
ஏய் டவல் எத்தனை வேண்டியதானே?
பரவாயில்ல இருக்கட்டும்.
ஏன் ஊர்ல இருந்து எக்ஸாம்க்காக வந்திருக்கான். அவனுக்கு என்ன தேவையோ அது எல்லாமே நீ கூட இருந்து பாத்துக்கோ, ஓகேவா?
ஓ அப்படியா? ஆ சரிங்க. டேய் வாடா, வந்து ஃப்ரெஷ்ஷப் ஆயிக்கோ.
சரி சரி.
டேய் இதாண்டா நம்ம ரூமு. இங்க பாரு, உங்க அம்மா உன் மேல நிறைய நம்பிக்கை வச்சிருக்காங்க. எப்படியாவது இந்த எக்ஸாம் பண்ணி எழுதி பாஸ் பண்ணிரு, பேங்க் வேலையை வாங்கிடணும், சரியா? என்னடா பாத்துட்டே இருக்க? முதல்ல பேக் எடுத்து வை. வச்சது போதும் வா. இங்க பாரு, சட்டை எல்லாம் ஈரமா இருக்கு, என்ன கழட்டு விடு.
அண்ணி நான் பார்த்துக்கிறேன்.
இங்க பாரு, அண்ணின்னு சொல்லிட்டு கூச்செல்லாம் பட வேணாம். அண்ணின்னு ஒரு வார்த்தை நீ என்ன கூப்பிட்டாலே போதும், தான் வந்து நிப்பேன், சரியா?
நிவேதா,
என்னங்க
நான் மார்க்கெட் போயிட்டு வரேன், நீ கூட இருந்தெல்லாம் பாத்துக்கோ, ஓகேவா?
ஆ அண்ணி, ட்ரெஸ் மாற்றணும்.
சொல்ல வேண்டியதானே. சரி நீ ட்ரெஸ் மாத்த, நான் போயிட்டேன்.
ஆ
டேய் அரவிந்த், சாப்பாடு எப்படி இருக்குடா?
நல்லா இருக்கு.
இந்தா கொஞ்சம் போட்டு சாப்பிடு. சரி வேற ஏதாவது வேணா கேளு, எடுத்துறேன்.
சரி.
ஏங்க நீங்க லஞ்சு வச்சிருக்கேன், மறக்காம சாப்பிடுங்க.
போனடு.
இந்தாங்க.
ஏய் அரவிந்த், நல்லா படி, ஓகேவா? என்ன டவுட்டாக இருந்தாலும் அன்னைக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோ.
நான் போயிட்டு ஈவினிங் வந்துடுறேன்.
நான் போயிட்டு ஈவினிங் வந்துடுறேன், ஓகேவா? வரப்பா.
என்னங்க?
சொல்லுமா.
என்னங்க உங்க தம்பி இப்படி பாத்துட்டு இருக்கான்?
ஏன் என்னாச்சு?
அவன் பார்வையே சரியில்லை, குறு குருன்னு ஒரு மாதிரி பாக்குறான்.
அவன் பார்வையே அப்படிதான் இருக்கும். அதை போய் நீ தப்பாக நினைக்கிற?
நான் என்ன பொய்யா சொல்றேன்?
இல்லை இல்லை, அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லவ் ஃபெயிலியர் அவனுக்கு.
என்ன சொல்றீங்க?
அதை பற்றியே யோசிச்சுட்டு இருக்கான் அவன். அதனால அவனுக்கு என்னமோ தப்பாக தெரியுது. அதெல்லாம் விடு.
சரி பரவாயில்ல, நான் பாத்துக்கிறேன்.
மச்சான் ரூம் காலியாக இருக்குன்னு சொன்னேன்ல, நாங்கள் வந்து ஒரு ரெண்டு நாள் மட்டும் ஸ்டே பண்ணிப்பா. இல்லை மச்சான், எக்ஸாம் முடியிற வரைக்கும்.
டேய் என்னடா எங்க கிளம்பிட்டு இருக்க?
இல்லை நீ ஃப்ரெண்டு வீட்டில் தங்கி படிக்கலான்னு இருக்கேன்.
ஏன் இங்க இருந்து படிக்க வேண்டியதானே?
இல்லை நீங்கள் இருந்தால் ஒரு மாதிரி டிஸ்டர்பன்ஸாக இருக்குது. இல்லை நீங்கள் இருந்தால் உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு ஏதாவது டிஸ்டர்பன்ஸாக இருக்குன்னு தோணுது. அதோட கான்சன்ட்ரேட் பண்ண முடியல நீ என்னால்.
இப்ப என்னடா உனக்கு? ஹாப்பியாடா? இதுக்கு தானே ஆசைப்பட்டேன். இங்க பாரு, உன் மனசு எனக்கு நல்லாவே புரியுது. இதெல்லாம் உனக்கு நிரந்தரமா வேணும்னா நீ நல்லபடியா படிச்சு பேங்க் வேலையை வாங்கணும். கேக்குதா? தயவு செஞ்சு எதையும் மனசுல வச்சுக்காத. நீ நல்லா படிச்சு இந்த எக்ஸாம்ல எப்படியாவது பாஸ் ஆகு. இங்க பாரு, எனக்கும் ஃபீலிங்ஸ் இருக்கு. நீ வெளியே காட்டியிருக்க, நான் வெளியே காட்டல. இதெல்லாம் நமக்கு நடக்கணும்னா நீ நான் சொன்ன மாதிரி நீ படிச்சு பெரிய ஆளாகணும். அப்பதான் நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்க முடியும். உங்க அண்ணன் அடிக்கடி ஆஃபீஸ் வேலையா வெளியே போயிடுவாங்க. ஸோ அப்போ நம்ம ஹாப்பியா இருந்துக்கலாம். நான் சொன்ன மாதிரி நீ பண்ணணும். ஏங்க I am very சாரிங்க.
எதுக்கு சார் கேட்குற இப்போ?
இல்லைங்க, அவன்கிட்ட இப்படி பேசினேன்ல, அதனால தான். நீங்கள் தான் தப்பாக எடுத்துக்கிட்டீங்களா?
இல்லை இல்லை, நான் எதுவும் தப்பாலாம் எடுத்துக்கல. இதே அவன் சீரியஸாக எடுத்துக்கிட்டு இன்னும் ரெண்டு வாரம் இங்கே ஸ்டே பண்ணானா என்ன இருக்கும்?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. எங்கள் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு அவன்கிட்ட நான் ஊருக்கு போயிட்டேன்னு சொல்லிருங்க. எப்படியாவது அவனை கிளப்பி விட்டுருங்க.
சரி ஓகே.
ம்.
ஏய் அரவிந்த் விடு, என்ன பண்ற? ஏய் என்னடா பண்ணிட்டு இருக்க? என்ன உனக்கு வேணுமா? ம்? என்ன வேணுமா? ம்?
டேய் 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 அரவிந்த், டேய் என்னடா ஆச்சு? என்ன எக்ஸாம் ஸ்ட்ரெஸ்ஸா?
இல்லைண்ணா ஒன்றும் இல்லைண்ணா, சொல்லுண்ணா.
எக்ஸாம் படி பண்ண. நான் உனக்கு ஊருக்கு டிக்கெட் போடுறேன், நீ கிளம்பு.
இல்லைண்ணா ஒரு ரெண்டு நாள் இருந்துட்டு போகிறேண்ணா.
டேய் கிளம்புடா.
சரி நான் அண்ணிட்ட சொல்லிட்டு போயிட்டா.
டேய் அண்ணியோட அப்பாவுக்கு ஏதோ உடம்பு முடியலையா, அது வேற ஊருக்கு வேற கிளம்பி போயிருக்கான். நானும் பின்னாடியே போகணும். ஓகேவா? நான் போய் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வரேன். நம்மகிட்ட ஒன்றாவே போய்.
சரிண்ணா. ஊருக்கு போயிட்டாங்களா? அப்போ அன்னைக்கு ஹக்லாம் பண்ணாங்க, ஏதோ பேசுனாங்க. இல்லை அண்ணன் போய் சொல்கிறாரா? இல்லையே. சரி அன்னைக்கு ஃபோன் பண்ண. ஆல்ரெடி ஏதோ வாய்ஸ் நோட் அனுப்பிச்சிருக்காங்க.
I am so sorry Aravind, நான் வேணும்னு இதை பண்ணல. உன்னோட கரியருக்காக தான் இதெல்லாம் பண்ணேன். நீ உன் லைஃப்பில் ஜெயிச்சு பெரிய ஆளாக வரணும், அதுக்காக தான் இப்படிலாம் நான் பண்ணேன். என்ன பண்ண, உன்னோட வயசு அப்படி. நீ உன் வாழ்க்கையில் முன்னேறி பெரிய ஆளாக வரணுங்கிறதுக்காக தான் நான் இந்த மாதிரி பண்ணேன். என்னை மன்னிச்சிடு. உன் கரியரில் நீ பெரிய ஆளாக வளர்றதுக்கு என்னோட அட்வான்ஸ் வாழ்த்துக்கள். And one more, all the best Aravind. Bye.
இவங்கள போய் இப்படி நினச்சிட்டு இருக்கோமே.
அண்ணி சாரி அண்ணி, உங்களை ரொம்ப தப்பாக நினச்சிட்டேன் அண்ணி. நீங்கள் நல்லதுக்கு ஏதோ சொல்லியிருக்கீங்க, ஆனால் நான் வேற எதுமா எடுத்துட்டு இருக்கேன் அண்ணி. சாரி அண்ணி.